ஒரு கிராமத்துல வருஷா வருஷம் ஒரு போட்டி நடக்கும். அது பயங்கர காடுகள் நிறைஞ்ச கிராமங்கிறனால யாரு ஒரு நாள்ல அதிகமான மரங்களை வெட்டுறாங்க அப்படிங்கிறது தான் போட்டி. அந்த போட்டியில பல வருஷம் ஒரு வயசானவர் தான் ஜெயிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ இந்த வருஷம் போட்டி நடக்க ஃபைனல் ரவுண்டுக்கு ஏற்கனவே ஜெயிச்சுட்டு இருந்த அந்த வயசானவரும் ஒரு இளைஞனும் வந்திருக்காங்க. போட்டியை அறிவிச்ச உடனேயே அந்த காட்டுக்குள்ள லெஃப்ட் சைடு இந்த இளைஞனும் ரைட் சைடு அந்த வயசானவரும் போயிட்டாங்க. ஆள் ஆளுக்கு அங்கிருந்த மரங்களை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த இளைஞன் பயங்கர உற்சாகமா ஆர்வமா அங்கிருந்த மரங்களை வெட்டிட்டு இருந்திருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கான். அவனுக்கு ஆப்போசிட் சைட்ல மரம் வெட்ட போன வயசானவர் கொஞ்ச நேரத்துக்கு மரம் வெட்டுற சத்தமே அவனுக்கு கேட்கல. வயசானவர் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து மரம் வெட்டுறார் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்காம ரொம்ப வேகமா எல்லா மரத்தையும் வெட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவன் வேக வேகமா மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்பப்போ அவன் கவனிக்கும் போது சரியா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த வயசானவர் பக்கம் மரம் வெட்டுற சத்தம் கேட்காது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் மரம் வெட்டுற சத்தம் கேட்கும். இவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், வயசானவருங்கிறதுனால மரத்தை வெட்ட முடியல போல அப்படின்னு சொல்லி இவன் வேக வேகமா அவன் சைட்ல உள்ள மரங்க எல்லாத்தையும் வெட்டி தள்ளி இருக்கான். போட்டி டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தெரியும் போது இந்த இளைஞன் பயங்கர ஆர்வமா உற்சாகமா வந்திருக்கான். என்ன எப்படியும் கண்டிப்பா நம்ம தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறோம், கொஞ்ச நேரம் கூட கேப் இல்லாம மரங்களை வெட்டியிருக்கோம், இதுல நான் தோக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கான்ஃபிடென்ட்டா இருந்திருக்கான். அவன் நினைச்ச மாதிரி அந்த வயசானவரும் ரொம்ப டயர்டா இருந்திருக்காரு. இப்ப யாரு எவ்வளவு மரம் வெட்டினாங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் போது பார்த்தா அந்த வயசானவர் தான் ஜெயிச்சதா அறிவிச்சிருக்காங்க. இதை கேட்ட அந்த பையனுக்கு ஒண்ணுமே புரியல. நேரா அந்த வயசானவர்கிட்ட போய் கேட்டிருக்கான், நீங்க வெட்டும்போது நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், ஒவ்வொரு மணி நேரத்துக்கு நடுவுலையும் நீங்க ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து திரும்ப உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணினீங்க, நான் கொஞ்சம் கூட கேப்பே விடாம எல்லா மரத்தையும் வெட்டினேன், அப்படி இருந்தும் எப்படி நீங்க ஜெயிச்சிங்க, உங்களால மட்டும் எப்படி என்னை விட அதிகமான மரங்களை வெட்ட முடிஞ்சுது அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நீ நினைச்சது கரெக்டு தான், நான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மரம் வெட்டுறதுல இருந்து கேப் எடுத்துக்கிட்டேன், ஆனா நீ நினைக்கிற மாதிரி நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த கேப்பை விடல, அந்த ஒவ்வொரு கேப்லையும் என்னுடைய கோடாலிய நான் கூர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் எந்த அளவுக்கு கூர் பண்ணினேன்னா நீ பத்து தடவை ஓங்கி வெட்டினா எந்த அளவுக்கு வெட்டுமோ அதை விட நான் ஒரு தடவை வெட்டினாலே போதும், அதனால தான் என் கோடாலி நிறைய மரங்களை வெட்டியிருக்கு, அதனால தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க பல பேர் ஓடி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்களே ஒழிய இந்த ஓடுறதுலையும் ஜெயிக்கிறதுலையும் தன்னை எந்த அளவுக்கு வளர்த்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க கூர்மையா இருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்காம விட்டுறாங்க. இங்க ஓடுறது ஜெயிக்கிறது முக்கியம்தான், ஆனா அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னைக்குமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது தான்.
உங்களை நீங்களே எனக்கு இது போதும், நான் இதை வச்சு இதை செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா அது ஒரு தடவை வேணால் அந்த மேஜிக் நடக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்றுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம். வளர்ந்து கொண்டே இருக்கிற வரைக்கும் நாம் உயர்ந்து கொண்டே இருப்போம். உயர்ந்து கொண்டே இருக்கிற வரைக்கும் நாம் ஜெயித்து கொண்டே இருப்போம். அதனால் ஒவ்வொரு வெற்றிக்கு அடுத்தும் மீண்டும் கற்றுக்கொண்டு வெற்றி பெறுவோம். Thank you. உன் வாழ்க்கை உன் கையில்.